உங்கள் அனுமதிக்கான ஆதாரம் நிறுவனங்களிடம் இல்லையெனில் உங்களுக்கு விளம்பர செய்திகளை அனுப்ப விரும்பும் நிறுவனங்கள் அழைக்கக்கூடாத எண்கள் பதிவகம் அல்லது D N C சரிபார்க்க வேண்டும். அப்படியெனில் நீங்கள் சந்தா செய்துள்ள விளம்பரங்கள் அல்லது நீங்கள் பயன்படுத்தும் சேவைகள் தொடர்புடைய விளம்பர செய்திகளை பெறுவதற்கு நீங்களே தேர்வு செய்து கொள்ளலாம். மேலும் உங்கள் தொலைபேசி எண்ணை அழைப்பு அனுமதிக்கப்படாத எண்கள், குறுஞ்செய்தி அனுப்பக்கூடாத எண்கள் மற்றும் தொலைப்பிரதி செய்தி அனுப்பக்கூடாத எண்கள் எனும் மூன்று பதிவுகளில் உங்களுக்கு வேண்டியதில் பதிவு செய்து தேவையற்ற செய்திகளை பெறுவதிலிருந்து விலகலாம் என்று பொருள்படுகிறது. இந்த மூன்று வழிகளில் ஏதேனும் ஒன்றின் மூலம் பதிவு செய்வது இலவசமானது, எளிமையானது. W W W dot D N C dot G O V dot S G இணையதளத்திற்கு செல்லுங்கள். முதலில் உங்கள் எண்ணை உள்ளிடவும். உங்கள் எண்ணை சேர்த்துக் கொள்வதற்கான விருப்ப தேர்வை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் எண்ணை சேர்த்துக் கொள்ள விரும்பும் பதிவேடுகளை புட்குறியிடவும். உங்களுடையது தொலைப்பிரதி எண் இல்லையெனில் தொலைப்பிரதி செய்தி அனுப்பக்கூடாத எண்கள் பதிவேட்டை தேர்ந்தெடுப்பதை நினைவில் கொள்ளவும். தொடர்வதற்கு கிளிக் செய்யவும். உங்கள் எண்ணுக்கு O T P எனப்படும் ஒருமுறை கடவு சொல் அனுப்பப்படும். O T P உள்ளீடு செய்த பிறகு தொடர்வதற்கு கிளிக் செய்யவும். அதைத் தொடர்ந்து நீங்கள் உங்கள் பதிவு நிலையை பார்ப்பீர்கள். ஏழு எட்டு ஏழு ஏழு ஒன்று எனும் எண்ணுக்கு D N C என்று குறுஞ்செய்தி அனுப்பி உங்களுக்கு கொடுக்கப்படும் வழிமுறைகளை பின்பற்றவும். அதன் பின்னர் உங்கள் எண் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை குறிக்க ஒரு உறுதி செய்தியை பெறுவீர்கள். உங்கள் எண் அழைப்பவர் அடையாள தடுப்பு சேவைக்கு சந்தா செய்யப்படவில்லை என்றால் நீங்கள் இந்த கட்டணமில்லா அழைப்பு எண்ணிற்கு அழைத்து வழங்கப்படும் குரல் வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம். உங்கள் பதிவு காலாவதியாகாது. நீங்கள் உங்கள் தொலைபேசி எண் சேவையை துண்டிக்கும் போது அல்லது D N C பதிவகத்திலிருந்து உங்கள் எண்ணை விலக்கும் போது மட்டுமே பதிவு அகற்றப்படும். பதிவு செய்த பின்னரும் கூட நீங்கள் சந்தா செய்துள்ள சில விளம்பரங்கள் அல்லது பயன்படுத்தும் வாடிக்கையாளர் சேவைகளின் மேம்பாடு குறித்த குறுஞ்செய்திகளை தொடர்ந்து பெற முடியும். உரிமம் பெறாத பணக்கடன் தொடர்பான விளம்பர செய்திகள் சட்டவிரோதமானவை. அவை காவல்துறையில் புகார் அளிக்கப்பட வேண்டியவை என்பதை நினைவில் கொள்ளவும். மேல் விவரங்களுக்கு அன்பு கூர்ந்து W W W dot D N C dot G O V dot S G இணையதளத்தை பாருங்கள்.